Friends, welcome to my channel. வாங்க, இன்றைக்கி நம்ம சூப்பரான இந்த மைசூர் பாக் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இது வந்து சாதாரண மைசூர் பாக்கில் கேரட் மைசூர் பாக். அதுக்கு அரை கிலோ கேரட்டை நல்லா தோல் நீக்கிட்டு கழுவிட்டு தோல் நீக்கிக்கோங்க. அப்புறமா கேரட் துருவல் வச்சு நல்லா துருவிட்டு இந்த மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ அடுப்பத்தை வச்சு ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதை வறுத்து சலிச்சு எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு அரை கப் நெய், அரை கப் எண்ணெய் எடுத்திருக்கேன். வாசனை இல்லாத எந்த எண்ணெய்னாலும் எடுத்துக்கோங்க. இப்போ இன்னொரு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 1.5 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுப்பத்தை வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி பாகு பதமாக வரணும். பிசுபிசுப்பு தன்மை வந்துடணும். வந்த உடனே அது ஒரு ஓரமாக அது ஆகட்டும். இப்போ நம்ம சலிச்சு வச்சுருக்க கடலை மாவில் இதை கட்டிகள் இல்லாமல் நல்லா கலக்கி வச்சுக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கலக்கிக்கோங்க, கட்டிகள் இல்லாமல். இப்போ நல்லா பிசுபிசுப்பு தன்மை வந்துச்சு. சர்க்கரை பாவில் நம்ம அரைச்சி வச்சுருக்க கேரட் பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ நல்லா இது வேகட்டும். பச்சை வாடை போனதுக்கப்புறமா நம்ம கலக்கி வச்சுருக்க கடலை மாவை இதில் சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. கட்டிகள் எது விழுந்துடாமல் நல்லா கிளறி கொடுங்க. இந்த மாதிரி இரும்பு கடாய், நான்ஸ்டிக் கடாய் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம கிண்டுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். கட்டிகள் வராது, அடியும் பிடிக்காது. இந்த மாதிரி நல்லா கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. நம்ம பக்கத்து அடுப்பில் நெய்யும் எண்ணெயும் சூடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். சிம்மில் வச்சு அதை கொஞ்சம் கொஞ்சமாக இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருங்க. இது நல்லா திரண்டு சுருண்டு வருது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கொப்பளம் கொப்பளமாக கொதிச்சுக்கிட்டு இருந்துச்சுன்னா அது நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நெய் தடவுன பிளேட்டுக்கோ ட்ரேக்கோ மாற்றிக்கோங்க. இந்த மாதிரி மாற்றிட்டு ஒரு நெய் தடவுன கரண்டியை வச்சு இந்த மாதிரி நல்லா அமுக்கி கொடுத்துங்க. ப்ரெஸ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு கோடு போட்டு எடுத்து வச்சுக்கலாம். அந்த கத்தியில் நெய் தடவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன கோடு போட்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான சைஸில் பீஸ் போட்டு வச்சுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி திரும்ப எடுத்துக்கிடலாம். ஒரு மணி நேரம் கழித்து நல்லா ஆறுனதுக்கப்புறமா எடுத்துக்கோங்க. நம்ம கடைகளில், பேக்கரிகளில் கிடைக்கிற மாதிரியே நான் பீஸ் போட்டு எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி பீஸ் போட்டு வச்சுக்கிடுறேன் முதல்ல. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம கத்தியை வச்சு எடுத்துக்கலாம் பாருங்கள். இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஒரு மணி நேரம் அப்படியே விட்டுட்டேன். நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை நான் எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்டியான எம்மியான கேரட் மைசூர் பாக் ரெடி. இது கலர் கொஞ்சம் கம்மியாக இருக்கேன்னு நினைக்காதீங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கு. உங்களுக்கு கலர் வேணும்னா ஃபுட் கலர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ஆரஞ்சு ஃபுட் கலர். இப்போ சூப்பரான கேரட் மைசூர் பாக் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye, thank you.